அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மே மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு அதிகாரம் அப்படின்னா ஆட்சி நிலையில் அமரப்போறாரு செவ்வாய் பகவான். இந்த பெயர்ச்சினால் உங்களுடைய கன்னி ராசிக்கு எந்த அளவுக்கு மேன்மை யோக பலன்கள் அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்த ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போது கன்னிராசி, கன்னிராசின்னு சொல்லணுங்களா, புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எப்போவுமே அடுத்தவங்களுடைய வார்த்தையில நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. உங்கள் மைண்டு என்ன சொல்லுதோ, மனசு என்ன சொல்லுதோ அதுதான் நீங்கள் செய்வீங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு கெஸ்ட் பண்ணினீங்கன்னா, ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது கரெக்டாக தான் இருக்கும், தப்பு ஆகவே ஆகாது. ஏன்னா உங்களுடைய ரா ராசியோட அதிபதி யாருங்க? எல்லாருக்கும் புத்தியை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் தாங்க. அந்த புதன் பகவான் உங்களுடைய ஆட்சி நிலையில், அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால எப்போவுமே நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் சரியாக இருக்கும், ஒரு வார்த்தை கொடுத்தாலும் அந்த வார்த்தையை காப்பாற்றுவீங்க. அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பீங்க. ஒரு தொழிலே செஞ்சதால நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் சம்மந்தப்பட்ட விதத்தில் தொழில் பண்ணக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் படித்த படிச்சிருந்தீங்கன்னா பெரிய பதவியில் இருப்பீங்க, பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க. அதே நேரத்தில் எழுத்துத்துறையில் இரு அதிகமாக இருப்பீங்க. தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட நிலையில தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு வியாபாரமே செய்தால் கூட நல்ல கணக்கு வழக்கு மனக்கணக்கு படிக்காமலேயே இருந்தால் கூட ஒரு மனக்கணக்கு போட்டு வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா, அதாவது நல்லா வந்து ஒரு கல்வி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் அதாவது மிதுன கன்னிராசி நேயர்கள். இந்த கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த காலங்கள் உங்களுக்கு எப்படின்னா, எல்லாமே வந்து நாம் நாலு பேருக்கு அறிவு சொல்லக்கூடியவங்க தான், நாலு பேருக்கு புத்தி சொல்லக்கூடியவங்க தான். அந்த நிலையில் இருந்து எல்லா திறமையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் எல்லா அமைப்புகளும் நம்மக்கிட்ட இருக்குது. எந்த இடத்துக்கு போகணும், எதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலை சம்பந்தப்பட்ட விதமும் உங்ககிட்ட எல்லா பலமும் இருந்தது. ஆனால் இருந்தாலும் கடந்த காலங்கள் உங்களுக்கு இந்த ஐந்து வருட காலம், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நாலு நாலரை வருஷ காலகட்டமாங்க உங்களுக்கு ஏதோ வந்து ஒரு பின்னடைவுகளை தான் நீங்கள் அதிகமாக சந்திச்சிங்க. ஏதோ ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் சிக்கிறது, பண ரீதியில் விரயங்கள் அதிகமாக வந்திருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகமாக வந்திருக்கும், ஹாஸ்பிட்டல் செலவுகள் அதிகமாக வந்திருக்கும். ஏதோ வந்து நமக்கு பணம் வர்றது வருது, ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா அது வந்து தேவையில்லாத செலவுகளாக இருக்கும். ஒன்று மருத்துவம் பண்ணுறது இல்லையா, அடுத்தவங்களை நம்பி கொடுத்து நம்ம மோசம் அடைய அடைய அடையிறது இல்லையா, வந்து ஒரு வேலையை தொடங்கி அது முழுமையாக முடிக்க முடியாமல் அது அப்படியே பிரேக் ஆகி நம்ம போட்ட முதலீடு லாக் ஆகிறதுங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது எல்லாமே நம்ம ஆரம்பிச்சுங்க, எல்லாமே பாதிலேயே நின்று போச்சு, கடைசியில் அந்த வேலையை முடிக்க முடியல, வர வேண்டிய பணம் அதனால் வரல, அதனால் பிஸ்னஸ் லாஸ் அப்படிங்கிற ஒரு நிலையில உட்கார்ந்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்க, பெரிய இடமா இருக்கட்டும் சின்ன இடமா இருக்கட்டும், எங்கே வேலை செய்தாலும் உங்களுக்கு அதாவது அந்த வேலை வந்து முதல் இருந்த மாதிரி இப்போ இல்லைங்க. வர்ற கஸ்டமர் நமக்கு வந்து என்னமோ ஆப்போசிட்டாக ஆகிறாங்க, அந்த வியாபாரம் மொதல் மாதிரி பண்ண முடிய மாட்டேங்குதுங்க. அந்த வேலையில் வந்துங்க நமக்கு தேவையில்லாத சங்கடம் சலிப்புகள், அடுத்தவங்கள் செய்த தவறு நமக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குது, அதனால் வந்து இந்த வேலையில் வந்து நமக்கு ஒரு கெட்ட பேர் ஆகி போச்சுங்க அப்படிங்கிற ஒரு நிலை அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு அதாவது இந்த ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது உங்களுக்கு தைரிய ஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான். நல்லா யோசித்து பார்த்தோம்னாங்க, தைரியம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு இருந்தால் தான் அதை எதையுமே சாதிக்க முடியும்னு நினச்சா தாங்க முடியும், முடியாதுன்னு நினச்சா முடியாதுங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று நினச்சிட்டிங்கன்னா முடிக்காமல் இருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி தான். ஆனால் அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு மூணாம் அதிபதி. அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். எட்டாம் அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்திலேயே அதாவது ஆட்சி நிலையில் உட்காரும் போது உங்களுக்கு இது விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகங்கிறது அதாவது ஒரு வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்துறது, கிடைக்காத பணம் கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்ட புகழ்ங்கிறது நமக்கு வர்றது, அதே மாதிரி ஒரு சட்ட சிக்கல், அதாவது ஒரு கேஸு வழக்கு, செய்யாத தவறுக்கு குற்றங்கள் நம்ம மேலே சுமத்தி அதுக்கு வந்து நம்ம ஒரு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்படக்கூடியது. அதாவது இது சட்ட ரீதி மட்டும் கிடையாதுங்க, குடும்ப ரீதியிலையும் அவ்வளோதாங்க, கணவன் மனைவிக்குள்ளேயும் அவ்வளோதானுங்க, அதே மாதிரி ஒரு சொந்த பந்தம் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளேயும் அவ்வளோதாங்க. காரணம் என்னன்னா அதாவது யார் நம்ம வந்து ஒரு தப்பை பண்ணியிருக்க மாட்டோம், நம்மளை ஒரு பழியை போட்டுருவாங்க, ஒரு தப்பை சொல்லிடுவாங்க, அதனால கடைசியில் வந்து நிம்மதி இல்லாமல் போயிடும், குடும்பத்திலையும் பங்கங்கள் ஏற்படும். அதாவது செய்யாத தவறுக்கு செஞ்சு பழி வந்த மாதிரி இந்த மாதிரி நிலையில் இருந்து கண்டிப்பாக அதுலேருந்து மாற்றங்கள் வர்றது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க, என்னால் போகவே முடியலைங்க, தொடர்பு ஏற்படுத்தவே முடியலைங்க, விசா கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, ஏற்கனவே போயிட்டு வந்த மறுபடியும் போகலாமா வேண்டாமா குழப்பம், வேலைக்கும் போக முடியல, கிடைச்ச வேலைக்கு போகவும் முடியல, எதிர்பார்க்குற வேலையும் கிடைக்கவும் முடியல, கிடைக்கவும் இல்லை, இப்படியே காலங்கள் போகுது, கஷ்டங்கள் அதிகமாகுது, நிலைமை மாற மாட்டேங்குது அப்படின்னு கன்னிராசி நேயர்கள் ரொம்ப பேர் தவிச்சிட்டு தான் இருக்கிறீங்க. சில பேருக்கு பார்த்தா கடன் சுமைகள் அதிகமாகி போயிடுச்சு. அந்த கடன் பிரச்சனைகள் தீருமா அப்படிங்கிறது தெரியல, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்குது. இதை குறைக்கணும். ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது விற்று கட்டிடலாமல் பார்த்தோம்னா அது சரியாக விற்க முடிய மாட்டேங்குதுங்க. அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வருது. கம்மி ரேட்டுக்கு வந்து கேட்குறாங்க. நல்ல ரேட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம நேரம் தகுந்த மாதிரி அமைச்சு முடிக்க முடிய மாட்டேங்குது அப்படின்ட்டு கன்னிராசினியர்கள் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிலருக்கு கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி விபரீத ராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு அமைகிறதுனாலங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எடுத்த காரியங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்குது. வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கே அப்படிங்கிற ஒரு நிலை அமைய போகுதுங்க. அது மட்டும் கிடையாது, செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன். பூமின்னா அதாவது நிலம் சார்ந்தப்பட்டது, கட்டடம் சம்மந்தப்பட்டது, கட்டட தொழில்கள் சம்மந்தப்பட்டவங்க, அதே மாதிரி வந்து கட்டடத்துக்கு சம்மந்தப்பட்ட மூலதாரண பொருட்கள், அதே சமயத்தில் ஒரு இயந்திரங்கள் சம்மந்தப்பட்டது, மோட்டார் மெஷினரி சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறவங்க, அதே மாதிரி வெளி ஊர் பிரயாணங்கள் பயணங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி வந்து அதாவது இரும்பு சார்ந்த சம்மந்தப்பட்ட உருக்கும் நிலை சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது பூமியில் பிரச்சனைகள் இருக்கிறவங்க, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது தடுமாறிட்டு இருப்போம், ஒன்று பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஒன்று செய்யலாமா செய்யக்கூடாதா, செஞ்சு தப்பாக போச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே அதுதானே நடந்துட்டு இருந்தது, எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அடுத்தவங்களுக்கு சாதகமாக போகுது, அடுத்தவங்களுக்கு வெற்றி ஆகுது, ஆனால் நாம் போய் அந்த வேலையை முடிக்கலாம்னா நமக்கு இடைஞ்சலாக தான் போயிட்டு இருக்குது. அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடியவங்களை தான் குழப்பம். இப்போ ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இப்போ பண்ணலாமா அடுத்த மாதம் பண்ணலாமா, இப்படி மனசை தடுமாற வைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து குழந்தைங்களுக்கு கூட நாம் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி அவங்க பார்த்தா ஒரு சொல் பேச்சு சரியாக கேட்க மாட்டேங்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் கண் கரெக்டாக வந்து அவங்களுக்கு எல்லாமே நம்மளால் திருப்திப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள். ஏன்னா பொருளாதார நெருக்கடிகள் சில பேர் சிக்கியிருப்பீங்க, பண நெருக்கடிகள், அதாவது வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, நம்ம பணம் போன இடத்துல திரும்பி வரமாட்டேங்குது, ஒரு ஏதாவது ஒன்று செய்யலாம்னாலும் கையில் ஒன்றுமே வந்து நிற்க மாட்டேங்குது. இது வந்து குடும்பத்தில் வந்து அப்படியே வந்து கசக்கி பிழிகிற மாதிரி சில சிக்கல்கள் உருவாகிட்டு இருக்குது அப்படிங்கிற நிலை. இது வந்து இந்த பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள், அதாவது மன பணவரவு தனவ வரவு சம்மந்தப்பட்ட இந்த கோளாறுகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மேன்மை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கும். அப்படின்னா இது இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை. திருமணம் சார்ந்த விஷயத்தில் கூட சில குடும்பத்தில் பார்த்தோம்னா Kanni rasi நேயர்களுடைய குடும்பத்தில் காரிய தடைகள் ஆகிட்டு இருக்குது. காரிய தடைகள்னா நமக்கு எல்லாமே இருக்குது, பணங்காசு பத்தஞ்சு கடன் வாங்கி கூட நல்லது பண்ணிடலாம், இருக்கிறத வச்சியாவது சமாளித்து ஜெயிச்சிடலாம். ஆனால் ஒரு நல்லது பண்ணலாம்னா முடிய மாட்டேங்குது, ஒரு வீடு கட்டலாம்னா முடிய மாட்டேங்குது, அப்படியே கட்டாலும் பாதியில் நிற்குது. இப்படிங்கிற ஒரு சிக்கல்கள் இருக்குது. சிலருக்கு பார்த்தோன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் பண்ண முடிய மாட்டேங்குது, அதை தள்ளி தள்ளியே போயிட்டு இருக்குது, திருமண விஷயங்கள் அதாவது செய்ய முடியல அப்படிங்கிற நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா பண்ணின குடும்ப வாழ்க்கையே குழப்பங்கள், நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது. ஏதாவது வந்து ஒரு சந்தோஷங்கிறது இல்லாத ஒரு நிலைகள் வந்து என்ன வாழ்க்கைங்கிறது வெறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் சிலருக்கு ஏற்படும். அது வெளியில் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, ஆனால் மனசில் சில குழப்பங்கள் இருக்குத்தான் செய்யும். அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய காலம் இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறதுல வச்சு உண்மையிலேயே உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கிறதுனால முயற்சிகள் எடுங்க, வெற்றி உங்களுக்கு அப்படிங்கிற நிலை உங்களுக்கு அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ப பலன்கள் எல்லாமே நான் சொன்னதுங்க கோச்சார பலன். கோச்சார பலனுங்கிறது என்ன? அதாவது உங்களுடைய ராசியை வச்சு சொல்கிறதுங்க. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்ன, என்ன தசாபுத்தி நடக்குது, செவ்வாயோடைய பலம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குங்க. ஒருத்தருடைய இந்த என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் செய்யணும். அதே மாதிரி ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குதா அப்படிங்கிறது மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. திருமணமே தடைகள் வந்துட்டு இருக்குதுன்னா இப்போ வந்து நமக்கு எந்த தசாபுத்தி நடக்குது, எந்த திசையில் பெண் பார்க்கணும், எந்த மாதிரி தொழில்கள் செய்யணும், எல்லாமே நவகிரகங்கள் சூட்சமாக வச்சு தான் அதாவது இந்த பிரபஞ்சத்தும் எல்லாமே இயங்கிட்டு இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. பார்த்து அதுக்கு தகுந்த முயற்சிகள் எடுங்க, முன்னேற்றம் இருக்கும் கண்டிப்பாக. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது மூணையும் தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் அருமையான முறையில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து முழுமையான பலன்கள் பெற்று உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.